ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் நம்ம சேனலில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் சற்று முன்னர் ஜனவரி மாத ஓய்வூதியம் வழங்கும் தேதி மாற்றம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியாக இருக்கு. இது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நபர்களுக்கு அரசின் சார்பில் ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருது. இந்த ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் 2004ஆம் ஆண்டிற்கு முன்னர் பணியில் சேர்ந்த அனைவருக்குமே வந்து இந்த ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருது. அதே போல இந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர் இறந்து போகக்கூடிய பட்சத்தில் அவருடைய குடும்பத்தினருக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படுது. சரிங்களா? ஸோ இந்த ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கான ஓய்வூதிய பணமானது வங்கிகள் மூலமாக நேரடியாக வழங்கப்பட்டு வருது. ஸோ தற்பொழுது இந்த ஓய்வூதியதாரர்களுக்கும் அதே போல குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் இந்த மாத பென்ஷன் வழங்கக்கூடிய தேதியில மாற்றம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த ஜனவரி மாதத்தில் இந்த நடைமுறையானது அமலுக்கு வர இருக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. பொதுவாகவே அரசு பணியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு மாதத்திற்குமான சம்பளம் அந்த மாதத்தினுடைய இறுதி வேலை நாளில் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஜனவரி மாதம் 31ல் முடிவடையுது அப்படின்னா 31ஆம் தேதி வேலை நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த 31ஆம் தேதி அவருடைய ஊதியமானது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுரும். ஒருவேளை 31ஆம் தேதி விடுமுறை தினமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு முந்தைய வேலை நாள், அதாவது 30ஆம் தேதியே வந்துட்டு வங்கிகளில் அந்த சம்பளமானது வர வைக்கப்படும். இதுதான் வந்துட்டு ஊழியர்களை, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய அந்த நபர்களுக்கான இந்த வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் தேதியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு குழப்பங்களும் அதே போல தாமதமும் ஏற்படுறதா தொடர்ந்து அரசாங்கத்துக்கு புகார் வந்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ இது தொடர்பாக மத்திய அரசுக்கு தகவல் கிடைச்சிருக்கிறதால ஸோ தற்பொழுது அரசாங்கம் இந்த ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்தை வரவு வைப்பது தொடர்பாக அனைத்து வங்கிகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை, அதாவது மத்திய நிதி அமைச்சகத்தின் சார்பில் ஒரு புதிய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாட்களில் எப்படி அரசு ஊழியருக்கான அந்த சம்பளம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுதோ அதே போல் ஓய்வூதியர்களுக்கும் வரவு வைக்கணும் அப்படின்ற மாதிரி தற்பொழுது அனைத்து வங்கிகளுக்கும் மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது ஓய்வூதியம் வழங்குவதில் எந்த விதமான காலதாமதமும் ஏற்படக்கூடாது. இதன் காரணமாக ஓய்வூதியர்களுக்கு நிதிச்சுமை, மனக்கவலை ஏற்படுறதா தொடர்ந்து புகார் வந்திருக்கிறதுனால இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறதா மத்திய நிதி அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக நடப்பு மாதத்தில், அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து இந்த நடைமுறை உடனடியாக அமலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரியும், அவ்வாறு வங்கிகள் இந்த வங்கி கணக்கில் ஓய்வூதியத்தை வரவு வைத்த விவரங்களை இந்த மின்னணு முறையில், அதாவது ஆன்லைன் மூலமாக வந்து அன்னைக்கே சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவும் அதிரடியாக பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதை கடைபிடிக்க தரக்கூடிய பட்சத்தில் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய நிதியமைச்சகம் சார்பில் இந்த உத்தரவில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு அந்தந்த மாதத்தினுடைய ஓய்வூதியமானது மாதத்தினுடைய இறுதி வேலை நாளில் கண்டிப்பாக அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்றது உறுதி செய்யப்படுகிறதா மத்திய நிதியமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய, அரசு ஊழியர் அதாவது ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் சரி, அதாவது குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் சரி, உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.